Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் பயனாளிகள் சங்க கூட்டம் மற்றும் ஆசிரியர் தின பாராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை சமூக சேவகர் மகளிரணி செயலர் ஆலிஸ் ஹெப்சிபாய், செயலர் சமூக சேவகர் ஹியூபர்ட் ராஜன்.
நம்ம இந்தியா எடுத்திருக்கேன், வெளிநாடுகள்ல இருந்து உலக வங்கியில இருந்தெல்லாம் கோடிக்கணக்கில் கடன் வாங்க. இங்கே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி இப்போ ஒரு டேம் கட்டணும்னு வச்சுருங்க, இந்தியாவில் பணம் இல்லை, அப்போ உலக வங்கியில இருந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் அமௌண்ட் வாங்குவாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தான் செலவு பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்க யாருக்குமே தெரியாது. அப்படிதானே? அது கேட்கறது யாருமே கிடையாது. அப்போ தான் உலக அமைப்பெல்லாம் சொன்னாங்க, எல்லா நாடுகளும் தகவல் அறியும் உரிமை சட்டம் ஒன்று கொண்டு வாங்க அப்படின்னு உலக அமைப்புகள் சொன்னாங்க. ஆனால் யாருமே பண்ணலை. ஃபஸ்ட்டு பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் நாட்டில் 1766இல் இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்தியாவில் 2005இல் கொண்டு வந்தாங்க.
தகவல் அறியும் உரிமை சட்டம் புத்தக அன்பளிப்பு. தலைவர் சமூக சேவகர் மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சி. பால்ராஜ்.
ஒழுக்கம் இருந்தால் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதற்கு எடுத்துக்காட்டாக டீச்சர் இருந்தாங்க. அவர்களை நம் அவையோர் முன்னே வருக வருக என சங்க அறிக்கை.
உரிமை சட்டம் பயனாளிகள் சங்க கூட்டம் சங்க தலைவர் பால்ராஜ் தலைமையில் தக்கலையில் சங்க அலுவலகத்தில் வைத்து 10/8/2005 மாலை 4 மணிக்கு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மகளிர் அணி செயலாளர் ஆலிஸ் ஹெப்சிபாய் முன்னிலை வகித்தார். மேல்புறம் ஒன்றிய தலைவர் டேனியல் அனைவரையும் வரவேற்றார். சங்க அறிக்கையினை சிசில் வாசித்தார். வரவு செலவு கணக்கினை ஜே சோபா சமர்ப்பித்தார். சங்க தலைவர் சங்க செயல்பாடுகள் குறித்து விளக்கினார். தீர்மானங்கள்: சாலைகளில் அமைந்துள்ள வேக தடைகள் இருப்பது தெரியாமல் வாகனம் ஓட்டும் போது அதிகப்படியான விபத்துகள் நடைபெறுகின்றது. பொதுமக்கள் நலன் கருதி வேக தடைகளில் வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்க வேண்டும் என்று ஓரங்களில் போர்டு வைக்க வேண்டும் என்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, கிராம சாலைகள் போன்ற துறைகளையும் தமிழ்நாடு அரசையும் கேட்டு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், திருட்டு போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்கும் பொருட்டு புதிதாக வீடு கட்டுபவர்கள் 1000 சதுர அடிக்கு மேல் கட்டுபவர்கள் 2 கேமராக்களை பொருத்த வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறையை கேட்டு தமிழக அரசை கேட்டும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கல்வியின் தரம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி உயர்த்த வேண்டும், கற்பித்தல் திறன் அதான் முக்கியம். கற்பிக்க எல்லாருமே பண்ணி போட்டுருவோம். இப்போ ஒரு பாடம் எடுத்தால் எல்லாருமே போர்டில் எழுதி போட்டோ அல்லது புக்கை பார்த்தோ அல்லது புக்கை பார்க்காமலோ அந்த மேட்டரை சொல்லி அப்படி கூட முடிச்சு போடலாம். கற்பித்தல் திறன் தான் முக்கியம். ஒரு ஆள் திறமையை காட்டுவது கற்பித்தலில் தான் காட்டுவார்கள். எப்படி காட்ட வேண்டும்? எனக்கு ஒரு ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர் இருந்தார் ஸ்காட் கிறிஸ்டின் காலேஜில். சார் அப்படியே வருவார், புஸ்தகத்தை அப்படியே கொண்டு வருவார், கொண்டாந்து ஒரு புக்கு கொண்டு வருவார், அப்படியே டேபிளில் போடுவார். அவர் புக்கு திறந்து பார்க்கவே மாட்டார். ஒரு மணி நேரம் லெக்சர் முடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகளை நம்ம வீட்டில் போய் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஒவ்வொரு மாணவனுடைய மனதிலும் பதிய வைக்கக்கூடிய திறமை படைத்தவர் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு தான் ஒரு நமக்கு எடுத்துக்காட்டாக இவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் சிறந்த ஒரு பள்ளி ஆசிரியர், பல பரிசுகள் பெற்றவர், பல நாடுகளோட சுற்றுப்பயணம் பயணம் செய்தவர், பல மக்களோடு தொடர்புடையவர். லாஸ்டில் அவங்க ஜனாதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர். அதனால் அவருடைய நினைவாகத்தான் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம். நம்ம குழந்தைகள் தினம் எல்லாருமே கொண்டாடுறோம். இது ஆசிரியர் தினம். ஆசிரியர்களுக்காக ஆசிரியர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் ஆற்றிய பணிகள். கல்வி என்பது சாதாரண இல்லை, சாதாரண ஒரு இதே கிடையாது.
சமூக சேவகர் முன்சின் காமில்.
உயரிய பதவியை பெற்ற டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாளான செப்டம்பர் 5 அன்று ஆசிரியர் தினத்தை நம்ம நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக நமது சங்கத்திலும் இன்று ஆசிரியர் தினத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஆசிரியர் தினம் பற்றி ஒரு சிறு உரை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பளித்த தலைவருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் என்பதற்கு தமிழ் அகராதியில் ஆசு பிளஸ் இரியர் என்று ஒரு அர்த்தம் உண்டு. ஆசு என்றால் மாசு கரை, இரியர் என்றால் தூய்மைப்படுத்துவது. அவ ஒவ்வொரு மாணவருக்கும் மனசு இருக்கக்கூடிய கரைகளை குறைகளை களைந்து அவர்களை தூய்மைப்படுத்தி ஒரு தலை சிறந்த மாணவனாக மாற்றக்கூடிய பொறுப்பு தான் ஆசிரியர். இந்த ஆசிரியரை போற்றுவது நம்முடைய தலையாய கடமை.
சிறந்த ஆசிரியை செருப்பாலூர் அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏஞ்சலின் கிறிஸ்டி அவர்களுக்கு பாராட்டு. மூலிகை சாம்பியன் மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் KG Cicil, MSc MEd MPhil.
இப்போ ஆசிரியர்களுக்கு இந்த ஆசிரியர் தினம், ஆசிரியர்கள் தான் நம்ம மாணவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி. அந்த மாணவர்கள் தான் வளர்ந்து பல அறிவியல் அறிஞர்களாகவும் டாக்டர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் தொழிலதிபர்களாகவும் இன்னும் பல தொழில்களை செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ஆசிரியர்கள் படிப்பித்து கொடுத்த 1, 2, 3, 4, 5 ஒரு சின்ன கணக்கானாலும் ஒரு சிறிய வகுப்புகளிலிருந்து படித்து கொடுத்தது தான் அவர்களுக்கு வாழும் பொழுது ஒரு தான் வேலை செய்த ரூபாயை எண்ணி வாங்குவதற்கு கூட கல்வி அறிவு வேண்டும். கல்வி அறிவு இல்லை என்றால் பழைய காலத்துல எல்லாம் அந்த முதலாளி கொடுக்கக்கூடியதை அப்படியே வாங்கி கொண்டு எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, எவ்வளோ தந்தாருன்னு தெரியாது. இப்போ அப்படி இல்லை, கரெக்டாக அந்த தொழிலாளி எவ்வளோ தாராரு, எவ்வளோ பேலன்ஸ் வைக்கிறாரு, எவ்வளோ பின்னாடி பிறகு தர்றாரு, அதெல்லாம் கரெக்டாக வைத்திருப்பாங்க. இப்போ அதுக்கெல்லாம் காரணம் கல்வி அறிவு தான். இந்த கல்வி அறிவுக்கு காரணம் அந்த ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்கள் இருப்பதனால தான் கன்னியாகுமரி மாவட்டம் இந்த அளவுக்கு எல்லா வீடுகளிலும் கல்வி அறிவும் அதில் உள்ள பிள்ளைகளெல்லாம் பெரிய படிப்பு படிக்காமல் இருந்தாலும் அந்த கொஞ்சம் கல்வி படித்தாலும் பல இடங்களுக்கு சென்று வேலைகளை எல்லாம் பெற்று அந்த வீடுகளை நம்ம பார்த்தா எல்லாருமே ஒன்று போல நம்ம சமூகத்தில் வாழுகிறோம். பெரியவன வீட்டிலையும் கார் இருக்கு, சின்ன வீட்டிலையும் கார் இருக்கு. இப்படி கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் ஒரு ஒரு சிறந்த ஒரு மேம்பாடு அடைந்து காணப்படுகிறது. யாவருக்கும் நன்றி கூறி
தலைமை ஆசிரியர் ஏஞ்சலின் கிறிஸ்டி.
தற்போது ஆசிரிய பணியை செய்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் ஆசிரிய பணியை செவ்வனே நிறைவேற்றி தற்போது சமுதாய பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த சங்கத்தின் குறிக்கோள்களை மாணவ செல்வங்களுடைய மனதில் புகுத்தி அந்த கருத்துக்கள் மாணவ செல்வங்கள் மூலமாக சமுதாயத்திற்கு சென்று சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் எடுத்திருக்கின்ற இந்த நல்ல முயற்சியானது வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ஒரு சமுதாய மாற்றத்தினை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த முயற்சியானது வருகின்ற நாட்களில் அதிகமாக அதிக பலனை அனைவரிடத்திலும் ஏற்படுத்தும் என்பதிலும் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த மாணவர்கள் நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கி, நல்லதொரு மாவட்டத்தை உருவாக்கி, நல்லதொரு மாநிலத்தையும் உருவாக்கி நம்முடைய நாடும் நல்ல முறையில் உருவாவதற்கு காரணமாக இருப்பார்கள் என்பதிலும் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நன்றியுரை மேல்புறம் ஒன்றிய தலைவர் டேனியல், சமூக சேவகர்.
ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி செருப்பாலூர் அரசு துவக்கப் பள்ளியிலே இந்த வருடம் சுதந்திர தின விழாவை சீரும் சிறப்புமாக செயல்பட அங்கே கூடிய நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு மிகவும் முக்கிய காரணமாக இருந்த தலைமை ஆசிரியர் அவர்களை இந்த சங்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.